வணக்கம் மக்களே! நீண்ட நாட்களுக்கு பிறகு ரிட்டெயில் ஆப்ஷன் குளோபல்ல நம்ம மீட் பண்றோம். ஸோ சில பல ப்ராப்ளம் இருந்தது நண்பர்களுக்கு தெரியும். அதனால நம்ம இந்த இடத்துல வீடியோவ பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. பட் இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓரளவு ரெக்டிஃபை பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன இஷ்யூ அப்படிங்கிறதும் ஃபைண்ட் பண்ணியாச்சுன்னு தான் நான் வந்து ஃபீல் பண்றேன். ஸோ என்ன இஷ்யூவா இருக்கு அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன்னா, நம்ம retail option and retail option global ரெண்டோட வீடியோ ஃபார்மட்டும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஒரே மாரி தான் வந்து இருந்தது. ஸோ இது ஒரு அ பெரிய ஒரு பிரச்சனையா யூடியூப் சைட்ல இருந்து சொல்லப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். கூடவே தம்ப்நெயில் உட்பட எதுவுமே பார்த்தீங்கன்னா, பெரிய ஒரு சேஞ்சஸ் இல்ல. அதனால அ இந்த இடத்துல இந்த சேனலுக்கு ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டது. ஸோ அதனால இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோஸ் அனைத்தும் பார்த்தீங்கன்னா, ரிமூவ் பண்ணிட்டு, அகைன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாட்களுக்கு பிறகு திரும்ப பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வீடியோ போஸ்ட் பண்றோம். ஸோ வேற ஒரு வீடியோ ஃபார்மேட் மூலியமா இது சக்சஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆகலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. பட் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து வந்து நம்ம பயணிப்போம். ஒவ்வொரு டைம் ஃபெயிலியர் ஆகும்போதும், ஸோ அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்து என்ன பண்ணுவது? அப்படின்றத ஒரு இடத்த நோக்கி நம்ம தொடர்ந்து நகர்ந்து போகணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சு அவ்வளோதான் சொல்லி தூக்கி வீசிட்டு போற ஒரு பழக்கம் நம்மகிட்ட வந்து இருக்கக்கூடாது. அது யூடியூபா இருக்கட்டும், இல்ல ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும், இல்ல நீங்க டெய்லி ஒர்க் பண்ணக்கூடிய வேலையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெஸ்ட்ட வந்து குடுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் முடியல போனா போட்டும் அப்படின்ட்டு போறதுல எந்த விதமான ஒரு தவறும் இல்ல. ஸோ நம்ம திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து பார்ப்போம். இதில செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம யுஎஸ் ஸ்டாக்க பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் ஸ்டாக்க வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கான ஒரு முயற்சி பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட போகுது. அது கூடவே பார்த்தீங்கன்னா, ஸோ சில பல முக்கியமான டாபிக்ஸ் ஏதாச்சும் வருது அப்படிங்கிற பட்சத்தில, அதையும் வந்து இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ற மாரி இருக்கும். எல்லாம் தாண்டி ஸோ முக்கியமான ஒரு பிளான் ஜெரோதால பார்த்தீங்கன்னா, இந்த யுஎஸ் ட்ரேடிங்க வந்து எனேபிள் பண்ண போறாங்கிற ஒரு செய்திய நம்ம பார்த்தோம். மேபி அத பண்ணிட்டாங்கன்னா, ஸோ இந்த இடத்துல அத பேஸ் பண்ணி இன்னொரு ஒரு திட்டத்தையும் பார்த்தீங்கன்னா நான் வச்சிருக்கேன். ஸோ ஒன்ஸ் எல்லாம் சக்சஸ் ஆகட்டும். ஒண்ணொன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பண்றதுக்கு ஆரம்பிப்போம். ஸோ இந்த வீடியோல நம்ம முதலாவதா டிஸ்கஸ் பண்ண போற பங்கு novo Nordisk தான். ஆல்மோஸ்ட் இந்த அ பிரசன்டேஷன நேத்து நைட்டே வந்து ரெடி பண்ணிட்டேன். பட் அதுக்கே ரொம்ப நேரமாகி போயிருச்சு. ஸோ அதனால நேத்து நைட்டே என்னால போஸ்ட் பண்ண முடியல. அதனால தான் மார்னிங் வந்து இத இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ novo Nordisk நேத்தோட டேல அரவுண்ட் ஒரு பன்னெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு சரிவ வந்து சந்திச்சிருந்தது. என்ன ரீசன் பார்த்தா அவங்களுடைய அல்சைமர் ட்ரக் ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருச்சு. இதன் காரணமா நாலு வருஷ லோவ novo Nordisk நேத்தோட நே டேல ஹிட் பண்ணியிருந்தது. ஸோ இந்த அல்சைமர் ட்ரக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைன் ரிலேட்டட் ட்ரக். ஸோ இந்த அல்சைமர்னால பாதிக்கப்பட்டவர்கள் பார்க்கும்போது ஞாபக சக்தி வந்து நினைவாற்றல் வந்து அவங்க கிட்ட இருந்து போயிரும்னு சொல்றாங்க. அவங்க யாருன்னும் தெரியாது. அவங்கள சுத்தி இருக்கிறவங்க யாருன்னும் தெரியாது. நாளடைவுல இது முத்தி போகும்போது இறப்ப நோக்கி போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்ட்டும் அ ஸோ ஒரு செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. இதுதான் இந்த நோயோட அ தீவிர தன்மையாவும் வந்து இருக்கு. ஸோ இது நரம்பு மண்டலத்த பாதிக்குது. நல்லா இருக்கக்கூடிய ஒரு நபரோட பிரெயினும், இந்த அல்சைமர் பாதிக்கப்பட்டவரோட பிரெயினும் பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா மாறியிருக்கு. நல்லா இருக்கிறது ஃப்ரெஷ்ஷா அப்ப பூத்த பூ மாரி இருக்கு. இந்த அல்சைமர் பாதிக்கப்பட்டவர்களுடைய பிரெயின் பார்க்கும்போது நல்லா சுருங்கி ஒரு மாரி பார்த்தீங்கன்னா இருக்கு. இதுதான் இந்த ட்ரக்கோட, அதாவது இந்த டிசீஸோட ஒரு தீவிர தன்மையா இருக்கு அப்படிங்கிறத நான் நேத்து பார்த்திருந்தேன். ஸோ இப்போ இந்த நோவோ நார்டிஸ்க் என்ன பண் பண்ணியிருக்காங்கன்னா, செமக்ளூடைடை வச்சே இந்த அல்சைமர் ட்ரக்குக்கான மருந்தை பார்த்தீங்கன்னா தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கான ட்ரையலில் தான் வந்து இவங்க இப்போ ஃபெயில் ஆயிருக்காங்க. ஸோ தனியாக ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து இல்லை. ஸோ வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு யூஸ் பண்ண சேம் செமக்ளூடைடை வச்சு ஆராய்ச்சி போயிட்டுருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபெயிலியரையும் வந்து நோவா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு. அதனால பன்னெண்டு சதவீதம் விழுந்தாலும் கூட எண்ட் ஆஃப் the டேயில் ஓரளவு ரெக்கவரை கொடுத்து ஒரு அஞ்சரை சதவீதம் வரைக்கும் இறங்கி நோவா வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு நேத்தோட ட்ரேடிங் செஷனை. ஸோ இந்த அல்சைமர் ட்ரக்கோட மார்க்கெட் சைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக பார்க்கணும். அரௌண்ட் ஒரு த்ரீ பில்லியன் டாலர்லேருந்து ஃபோர் பில்லியன் டாலர் வரைக்கும் கரண்ட்டாக வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் இதில் நிறையா வந்து இருக்குது. ஸோ ஜான்சன் அண்ட் ஜான்சன் இருக்குது. ஸோ நோவோர்டிஸ் வந்து இருக்காங்க. கூடவே எலிலிலியும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இன்னொரு ஏதோ ஒரு கம்பெனி இருக்குது, அது எனக்கு மறந்து போச்சு. எலிலிலியோட சேல்ஸும் வந்து நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ஸோ இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் வெறும் twenty one million dollar sales தான் எலிலிலி பண்ணியிருந்தாலும் கூட ஸோ எங்களுடைய சேல்ஸ் தொடர்ந்து வந்து உயர்ந்துகிட்டே தான் வந்து இருந்துகிட்ருக்கு. அதே சமயத்தில் பெரிய அளவுக்கான ஒரு மார்க்கெட் சைஸ் இன்னும் வரல. ஏன்னா இதோட அடாப்ஷன் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் பல மருந்து நிறுவனங்களும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் விரைவில் இதோட மார்க்கெட் சைஸ் ரொம்ப பெருசாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ளே ஸோ இந்த மார்க்கெட் சைஸ் பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு பத்தொம்போது பில்லியன் டாலர் வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி அதை கருத்தில் கொண்டு தான் நோவாவை போட்டு அடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. பட் எந்த ஒரு சின்ன நியூஸ் வந்தாலும் கூட நோவோ நார்டிஸ்கோட சென்ட் விலை பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து விழுந்துட்டுருக்கு. தொடர்ந்து சரிவை சந்திச்சிட்டு இருக்கு. நேத்தோட டேயில் நோவோ நார்டிஸ்கை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணேன். அது நம்ம நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ல போட்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் போய் இந்த விஷயங்களெல்லாம் நான் பார்க்கவே செஞ்சேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து பார்க்கல. என்னன்னா, ஸோ நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரு எட்டு எட்டு புள்ளி இருபது ப சதவீதம் பார்த்திங்கன்னா இந்த பங்கு வந்து கீழே விழுந்திருந்தது. அப்போ தான் ஒரு ரெண்டு குவான்டிட்டி வாங்கினேன். என்னோடய ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுபத்தோரு டாலர் கிட்ட வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து இன்னும் ஏறணும், ஒரு பதினாறு டாலர் கிட்ட ஏறினா தான் அகைன் வந்து நான் ப்ராஃபிட்டுக்கே வருவேன். பட் ஒவ்வொரு டைமும் இந்த பங்கு தொடர்ந்து புது ஒரு லோவை தான் வந்து நோக்கி போயிட்டுருக்கே தவிர பெரிய ஒரு ரெக்கவர் இல்லை. பட் பார்ப்போம். ஸோ எந்த ஒரு சின்ன நியூஸ் வந்தாலும் கூட நோவோ நார்டிஸ்கில் பெரிய ஒரு இம்பேக்ட் தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கிறத நம்ம கண் கூட பார்த்துட்ருக்கோம். அதே செய்தி எலிலிலிக்கும் வருது. பட் எலிலிலியில் பெரிய ஒரு பாதிப்பே வந்து இருக்கிறது இல்லை. அவன் பாட்டுக்கு ஏறி ஏறி கடைசியில் ஒன் ட்ரில்லியன் டாலர் கம்பெனியாக வந்து மாறிட்டான். பட் இவன் இன்னும் கீழே உருண்டு பிறண்டு ஓடிட்டு இருக்கான். பட் இவனும் வந்து கொஞ்சம் எந்திரிப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எந்திரிப்பானா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பழைய தலைவன் intel கிட்ட இருந்து திரும்ப ஒரு பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ இவனவை பற்றி எல்லாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சே ஓச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இன்டெலோட நிலைமை இருந்தது. பட் இப்போது intel திடீர்னு பார்த்தீங்கன்னா டபுள் the return வந்து கொடுத்துருச்சு. ஸோ இந்த இன்டெலை மெயினாக நான் ஃபோக்கஸ் பண்ணதுக்கான ரீசன் ஒன்று, இவங்க ப்ராடக்ட் சைடும் வந்து இருக்காங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபவுண்ட்ரியில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அசட் பார்க்கும்போது இந்த ஃபவுண்ட்ரியில் பெரிய அளவுக்கு வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது மைக்ரோசாஃப்ட் கிட்டேருந்து வந்து கிடைச்சது. ஸோ அதே மாதிரி அமேசான் கிட்டேருந்து வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னும் மற்ற கிளைண்ட்ஸையும் வந்து இவங்க உள்ளே இழுக்கணும். ஸோ உள்ளே இழுக்கும்போது இவங்களோட பிஸ்னஸோட வளர்ச்சி அபரிமிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ஷேர் ப்ரைஸோட ரிட்டர்னும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கான ஒரு ரிட்டர்ன் இந்த intel வந்து தரலாம். பட் நடக்கணும் இதெல்லாம். மேபி நடக்காமல் போச்சுன்னா intel திரும்ப அதில் பாதாளத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூட ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இப்போது என்ன ஒரு பஞ்சாயத்து போகுதுன்னா, டிஎஸ்எம்சி வந்து ஒரு கேஸை டிய தைவானில் வந்து போட்டிருக்காங்க. என்னென்னா, ஸோ ட்ரேட் சீக்ரெட் எல்லாம் எடுத்துகிட்டு அவங்களுடைய பழைய ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்கிறத ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. டிஎஸ்எம்சியோட பெரிய வளர்ச்சியில் அவரோட பங்கு மறுக்க முடியாத மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்குது. இப்போ அவ்வளோ பெரிய நபரை கூட்டிகிட்டு வந்து இன்டெல்ல வந்து உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இதனால் டிஎஸ்எம்சி கடுப்பாகி இப்போ ஒரு கேஸை போட்டு விட்ருக்காங்க. பட் அந்த மாதிரி நாங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்ட்டும் இன்டெல்லோட சிஇஓ பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. பட் உண்மை எது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இன்டெலுக்கு நல்லது நடந்ததுன்னா ஓகே, ஏன்னா நம்ம இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். பொறுத்திருந்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த அட்வான்ஸ்டு ஏஐ நோடை வந்து பெரிய அளவுக்கு வந்து மற்ற கம்பெனிஸ் கூட கொண்டு போய் சேர்த்ததுல இந்த லோவன் ஜென் அப்படிங்கிறவரோட ஒரு பங்கு பெரிய பங்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் வந்தனால தான் டிஎஸ்எம்சி மிகப்பெரிய ஒரு காண்டில் இருக்காங்க. பார்ப்போம். அதே சமயத்தில் இன்டெலும் புது டெக்னாலஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா எனேபிள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது டிஎஸ்எம்சி பார்த்தீங்கன்னா கோவாஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வச்சுருக்காங்க இந்த சிப் பேக்கேஜிங்கில். அதே மாதிரி intel பார்க்கும்போது இப்போ புதுசாக இஎம்ஐபி அப்படிங்கிற ஒரு பேக்கேஜ் சிஸ்டத்தை, ஒரு two point five D three D package சிஸ்டத்தை இவங்க வந்து இறக்கியிருக்காங்க. இப்போது காஸ்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இன்டெலோட க இஎம்ஐபி பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இது இந்த இப்போ ரீசெண்டாக இருந்துட்டு இருக்கக்கூடிய அசிக் ரிலேட்டட் டெவலப்பர்ஸை உள்ளே இழுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ குவால்காம் இவங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. மீடியா டெக் எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ணிட்டு இருக்காங்கங்கிற ஒரு டேட்டா வந்துட்டு இருக்கு. பட் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் தான் பண்ணுறாங்க, இன்னும் அடாப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்றைக்கு அடாப்ட் பண்ணுவாங்கங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ காஸ்ட் அட்வான்டேஜ் கூடவே நல்ல எஃபிஷியன்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு புது டெக்னாலஜி அவங்க இறக்கியிருக்காங்க. இதுக்கு வெற்றி கிடைக்குமாங்கிறதால நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இது intel and டிஎஸ்எம்சி பற்றியான அப்டேட்டை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லா வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஏற்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல விதமான இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எல்லாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம நண்பர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணணும். அதே மாதிரி புதுசாக வர நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஏதாச்சும் ஒரு வீடியோவில் உங்கள் கூட நான் மீட் பண்ணுறோம். பாய் மக்களே.